ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Raheema channel. மிச்ச நாளாகவே என்னோடய சேனலில் வீடியோஸ் நான் ஷேர் பண்ணல. ஏனென்று சொன்னால் எங்களோட நாட்டோட நிலமை அந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சு. இந்த டைமில் வீடியோ போடுவோமா வேணாமான்னு நிறைய யோசிச்சு கொண்டு தான் இருந்தேன். ஆனால் நான் இப்போ கொஞ்சம் சேர்த்திக்கிற சப்ஸ்கிரைபர்ஸை சேர்க்குறதுக்கும் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிறேன். ஒரு டூ த்ரீ இயர்ஸாகவே கஷ்டப்பட்டு சேர்த்த சொந்தங்கள் தான் இப்போ எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கிறீங்க. அப்போ இதுக்கு நான் நிறைய எஃபர்ட்ஸ் போட்டிக்கிறேன். அதை வீணடிக்கக்கூடாது என்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். நாடு இருக்கிற நிலைமையில வந்து ஃபுட் வீடியோவோ எதுவுமே ஷேர் பண்ணணுமென்று எனக்கு தோணலை. ஆனால் நான் உங்களோட ஏதாவது ஒன்று பேசணுமென்று சொன்னால் எனக்கு இருக்கிற வீடியோ கிளிப்ஸை வச்சு தான் பேச முடியும். அதனால தான் பேசுகிறேன். நீங்கள் வீடியோ கிளிப்ஸ் இக்னோர் பண்ணிக்கோங்க. நான் உங்கள்கிட்ட சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, எங்களோட நாட்டில் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இந்த ரெ ஒரு ஒரு கிழமையாக நாங்களும் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஒரு நாடாக வந்து எங்களோட நாடு வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருக்கிறோம். ஆரம்ப காலத்தில் வந்து இந்த ஈழத்து தமிழர்களுடைய யுத்தம், அப்போ அந்த டைமில் பஸ்ஸில் போக பயமாக இருக்கும், எங்கே சரியும் போக பயமாக இருக்கும். டிவியில் பார்த்தா பாம் பிளாஸ்ட் ஆகிற மாதிரி சீன்ஸ் நிறைய காட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு கட்டத்தை தாண்டி வந்தோம். அதுக்கு பிறகு எங்களோட நாட்டில் அதுக்கு பிறகு வந்தது நிறைய பிரச்சனைகள். இந்த பாஸ்கு பிரஹாரே என்று சொல்லுவோம், அந்த சர்ச்சில் நடந்த குண்டு வெடிப்பு சம்பவம். அதுக்கு பிறகு கொரோனா வந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் க்ரைசிஸ் நிறைய வந்துச்சு. இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு நாடாக நாங்கள் எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து தான் முகம் கொடுத்திருந்தோம். அதில் இருந்து மீண்டுமே நாங்கள் வந்தோம். இப்போ எங்களோட நாட்டில் ஒரு இயற்கை அனர்த்தம் நடந்து இருந்தாலும் எங்களோட நாட்டு மக்களோட ஒத்துமையை வந்து எங்களுக்கு இதை வச்சு பார்த்து கொள்ளையிலுமா இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் எல்லாருமே எங்கெங்கேயோ இருந்து இந்த கொலம்புல நான் வாழ்கிறதால வந்து இந்த வெள்ளம்பிட்டி கொலன்னாவில் எல்லாருமே வந்து ஃப்ளட்னால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. எங்களுடைய சொந்தக்காரவங்களும் நிறைய பேர் இருந்தாங்க, என் ஃப்ரெண்ட்ஸுமே நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ நாங்கள் நிறைய அந்த டிவியில் போகிற நியூஸ் அதெல்லாம் பார்க்குறதுல எங்களுக்கு விளங்கின ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களோட வெள்ளம்பிட்டி கொலன்னாவில் ஒரு விஷயம் நடந்தாலும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு வலிக்குது. அதே மாதிரி கேண்டியில் கம்போலியில் நடக்கிற ஒரு ஒரு நியூஸுமே வந்து இங்கே எங்களுக்கு நடக்கிற மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அப்படின்றா வந்து நாடென்ற வகையில் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ஒத்துமையாக தான் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒத்துமை வந்து இதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நான் அல்லாஹ் கிட்ட துவா கேட்குறேன். அதே மாதிரி இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர், உயிர் சேதமானவங்க நிறைய பேர். உயிர் சேதமானவங்களை அல்லாஹ் வந்து ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுத்திருப்பான் என்று சொல்லி நான் நம்புகிறேன்.
அவங்க வந்து அல்லாவை தவிர வேறு யாரையும் வணங்காமல் அல்லாஹ்க்கு இணை வைக்காத பட்சத்தில் வந்து அல்லாஹ் அவங்களுக்கு ஷஹீதுடைய மரணத்துக்கு சமமான ஒரு இதாக அவங்களுக்கு கொடுப்பான். நாங்கள் இப்போ அந்த பாதிக்கப்பட்டவங்களை பற்றி பேசுகிறதா இருந்தாலுமே இயற்கை இந்த அல்லாஹ் வந்து எங்களுக்கு குர்ஆனில் சொல்லியிருக்கிறான், ஒரு மனிதனுக்கு வந்து தாங்கக்கூடிய அளவு சோதனையை தான் நான் அவங்களுக்கு கொடுப்பேன். அப்போ அல்லாஹ் வந்து இந்த சோதனையை தாரத்துக்கு சில பேரை செலக்ட் பண்ணிக்கிறான், இவங்களால் இந்த சோதனையை கடந்து வர முடியும் என்று. அப்போ அவங்கள தான் அல்லாஹ் திரும்ப திரும்ப சோதிச்சு கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் எந்த அளவுக்கு உங்களுக்கு சோதனையை தந்தானோ அதை கடந்து வரக்கூடிய தைரியத்தையும் உதவிகளையும் அல்லாஹ் புறத்திலேருந்து உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பான் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி இப்போ ஒரு கூட்டத்தார்கள் இப்போ இந்த இயற்கை அனர்த்தத்தால் நாங்கள் பெருசாக பாதிக்கப்பட்டிருக்க மாட்டோம். பாதிக்கப்பட்டவங்களை நாங்கள் கண்ணால் பார்த்திருப்போம், காதால் கேட்டிருப்போமே ஒழிய அல்லாஹ் எங்களுக்கு அந்த சோதனையை தரல. அப்படின்னு சொன்னால் வந்து அல்லாஹ் வந்து எங்களையோட நல்ல இறக்கம் அது தான் எங்களைய காப்பாற்றிட்டான் என்றும் நாங்கள் நினைக்கக்கூடாது. அல்லாஹ் ஒரு கூட்டத்தாரை சோதிக்கிற அதே டைமில் எங்களைய சோதிக்காமல் ஏன் வச்சிக்கிறான்னு சொன்னால் அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய சோதனை தான். இந்த நிலைமையில எங்களையால் முடியுமான அளவுக்கு நாங்கள் உதவிகளை செய்ய பார்க்கணும். சதக்காவை செய்யக்கூடிய நேரம் இது தான். நன்மையை அதிகம் அதிகம் தேடிக்கொள்கிறதுக்கு எங்களுக்கு அல்லாஹ் ஒரு சான்ஸ் தந்திக்கிறான். இந்த டைமில் நாங்கள் நன்மையை தேடுறோமான்றது நாங்கள் நடந்து கொள்கிறத பொறுத்து தான் இருக்குது. அப்போ நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்சது, நீங்கள் பெருசு பெருசாக எல்லாம் கொடுக்கணுமேண்டு இல்லை, உங்களால் ஒன்றுமே கொடுக்க இல்லாட்டி ஒரு ஆறுதலை செல்லுங்க. பாதிக்கப்பட்டவங்களோட மனசுக்கு ஒரு ஆறுதலை செல்லுங்க, அதுவே பெரிய ஒரு சதக்காவாக ஈக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்போ நான் வந்து இதுவரை தான் உங்களோட ஷேர் பண்ணணும் என்று நினச்சேன். இதையுமே வந்து நாங்கள் கடந்து வருவோம். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ஸ்ரீலங்கான்றது வந்து நிறைய நிறைய விதமான துக்கங்களை கஷ்டங்களை தாண்டி வந்த ஒரு நாடு தான். இதுவுமே எங்களுக்கு வந்து கடந்து போகக்கூடிய அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் இது போன வருஷம் இப்படியெல்லாம் நடந்துச்சு என்று சொல்கிற அளவுக்கு ஒரு ஸ்டோரியாக இது மாறிக்கும். இப்போ எங்களுக்கு இது இவ்வளோ கவலையாக இருந்ததுக்கு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்லேயும் வந்து இந்த மாதிரி அனர்த்தங்கள் வராமல் இருக்கிறதுக்கு அல்லாஹ் கிட்ட துவா கேட்குறேன். அதே மாதிரி பாதிக்கப்பட்டவங்க வந்து மீண்டு வரணும் என்று நான் துவா கேட்குறேன். எங்களையால் முடிஞ்ச ஹெல்ப்பை எல்லாருமே பண்ணுங்க. உங்களையால் ஒரு சின்னதாக ஒரு பத்து ரூபாவால் தான் உதவி செய்யலுமெண்டா அதையும் கட்டாயம் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இதை தான் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து எல்லாரோடும் ஷேர் பண்ணணும் என்று நினச்சேன். இதே மாதிரி இதே மாதிரி இல்லாமல் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.